ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அன்னபூர்ணி வந்து காலையிலேயே வந்து நல்ல ஒரு சுட சுட ஒரு ஃபில்டர் காஃபி வந்து போட்டு மல்லிக்காக எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த கொடுத்துட்டு வந்து அந்த கேப்பில் வந்து நேற்று நைட்டு நடந்த விஷயத்த எல்லாமே வந்து நம்ம மல்லிக்கு வந்து கன்வே பண்ணிடலாம், சொல்லிடலாம் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறதுக்கு வந்து வராங்க. அதுக்கு உடனே நம்ம மல்லி இருந்துட்டு, என்ன பெரியம்மா நீங்கள் எப்போ பாரு என்னை வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணணுன்னே சொல்லிட்டு வந்து ஏதாச்சும் ஒன்று சொல்லணுன்னே சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கீங்களா, அது வந்து எல்லாம் நான் வந்து நம்ப மாட்டேன். நேற்றோட சரி, நேற்று நேற்று நானே வந்து அடித்து போட்டதுனால வந்து எப்படி தூங்கினேன்னே சொல்லிட்டு வந்து தெரில, மயக்கம் போட்டு விழுந்த மாதிரி வந்து தூங்கிட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு வந்து என்னை வந்து அடித்து போட்டாங்க. இதில் வந்து நீங்கள் வேறு இப்போ வந்து சும்மா மறுபடியும் வந்து சும்மா சூடு ஏற்றிட்டு இருக்கீங்களா, எதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பண்ணுறீங்க? நீங்கள் வந்து உங்கள் உங்களுக்கு வந்து ஆஃபீஸில் வந்து எந்த வேலையும் இல்லையா, முதல்ல நீங்கள் வந்து ஆஃபீஸ் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து துரத்தி அடிக்கிறாங்க. என்ன போல நீ என்னை துரத்தி அடிக்கிறதுலே இருக்க, நேற்றெல்லாம் நடந்ததெல்லாம் உனக்கு தெரிஞ்சுதான் நீ வந்து என்னை துரத்தி அடிக்கிறியா, அதனால தானான்றாங்க நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு. அன்னபூர்ணியாவது இதாவது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியை வந்து பயங்கரமாக அடித்து போட்டதுனால வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, நான் வந்து சொல்கிறது வந்து உனக்கு வந்து பொய்யா இருக்கலாம், ஆனால் இந்த விஷயம் வந்து உண்மைதான். நேற்று நைட்டு வந்து மாப்பிள்ளை வந்து உன் கையை பிடிச்சிக்கிட்டு என்ன பேசிகிட்டு இருந்தாருன்னெல்லாம் தெரில, ஆனால் பேசிகிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கிட்ட வந்து சொல்லி சொல்லிட்டாங்க அன்னபூர்ணி. அதை ஓ அப்படியா, சரி நான் நம்பிட்டேன். அதை வந்து நம்பினதுனால வந்து உங்கள் மனசு வந்து சில்லுன்னு ஆயிடுச்சா, என்னுடைய மனசும் வந்து சில்லுன்னு ஆயிடுச்சு. பொய்ன்னு தெரிஞ்சும் வந்து நான் வந்து அதை வந்து நம்புறேன் பார்த்தியா, அது வந்து என்னுடைய முட்டாள்தனம். இதுக்கு இதுக்கு அப்புறம் வந்து எது பொய் எது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்புறது வந்து என் கையில் தான் இருக்குது. நான் ஏற்கனவே வந்து நிறைய நம்பி வந்து ஏமாந்து போயிட்டேன். இதுக்கப்புறம் வந்து நான் வந்து அந்த மாதிரிலாம் வந்து நம்பி வந்து ஏமாற போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. சரி ஓகே, உண்மையிலேயே நடந்த விஷயத்த சொல்லி சொன்னால் மல்லிக்கு கண்டிப்பாக வந்து பொய்ன்னு சொல்லி வந்து தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மை மல்லியை வந்து மாற்றி வச்சுருக்காங்க. உண்மையே நடந்ததை வந்து அன்னபூர்ணி சொன்னாலுமே வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பொய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அந்தளவுக்கு வந்து விஜயும் வந்து மல்லியை வந்து துன்புறுத்தியிருக்காரு, அவமானப்படுத்தியிருக்காரு, அசிங்கப்படுத்தியிருக்காரு, வேதனைப்படுத்தியிருக்காரு, துன்பப்படுத்திருக்காரு, துக்கப்பட்டிருக்காரு, எல்லாத்தையுமே வந்து படுத்தி விட்டு இப்போ வந்து பெரிய நல்லவன் மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து கையை பிடிச்சிக்கிட்டு வந்து பேசினா வந்து நம்ம மல்லி வந்து ஓகே சொல்லிடணுமா, அது வந்து நான் உண்மைன்னு வந்து நம்பிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு டவுட் வந்து வரதான் செய்யும். யாருக்காக இருந்தாலுமே வந்து ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங்காக இருந்தால் கண்டிப்பாக வந்து டவுட் வரதான் செய்யும். சரி ஓகே, அப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் ம மறுபடியும் வந்து மல்லி வந்து யோசிக்கிறாங்க. காஃபி குடிச்சிட்டு என்னடா வந்து யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே வந்து அவர் வந்து என்னை வந்து கையை பிடிச்சிருப்பாரா, என் கையை பிடிச்சி வந்து பேசியிருப்பாரா, அப்படி பேசியிருந்தால் எனக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்திருக்குமே. எனக்கு வந்து சந்தோஷமே இப்போ வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அவர் வந்து என்னை வந்து தூக்கிட்டு வந்து காரில் வந்து உட்கார வச்சாரு, கூட்டிகிட்டு வந்து, அதுவே வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து நினச்சிட்டு இருக்காங்க. சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து காஃபியை கொடுத்துட்டு நம்ம அன்னபூர்ணி வந்து வராங்க. வந்து ஸ்டெப்ஸில் இறங்கி வரும்போது நம்ம வெண்பாவை வந்து பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு வந்து வெண்பாவும் அன்னபூர்ணியை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது தான் வந்து ஒரு ஐடியா வந்து வருது அவங்க ரெண்டு பேருக்கும். என்ன ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லியும் டாடாவையும் வந்து மல்லி அம்மாவையும் டாடாவையும் ரெண்டு பேரையும் வந்து மறுபடியும் வந்து ஒன்றா வந்து சேர்த்து வச்சிடணும். அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இருக்கணும். அவங்களுக்குள்ள எந்த ஒரு சின்ன சண்டை கூட வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாக்குட்டி வந்து சொல்லி சொல்கிறாங்க. எனக்கும் அதுதான் புள்ள ஆசை, என்ன பண்ணுறது, ஆனால் ஒன்றும் ஐடியா வந்து வரலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஒரு ஐடியா சொல்லிட்டா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாக்குட்டி வந்து ஒரு ஐடியா சொல்கிறாங்க. நீ ஐடியா சொல்லியெல்லாம் நான் கேட்குற அளவுக்கு ஆகிடுச்சா, இப்போ நானே ஒரு ஐடியா போடுற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஐடியா வந்து போடுறாங்க. அதுக்கு வந்து முதல்ல வந்து முதல் ஸ்டெப் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நேராக வந்து நான் வந்து வீட்டை விட்டு கிளம்பணும். வீட்டை விட்டு கிளம்பி ஒரு இடத்துக்கு வந்து போகிறேன். அந்த இடத்துல வந்து போயிட்டு அங்கே ஒரு ஆளை வந்து மீட் பண்ணிவிட்டு அந்த ஆளை மீட் பண்ணி நான் அந்த ஆளுக்கு நான் அந்த ஆள் மூலியமாக தான் வந்து எல்லா ஐடியாவும் வந்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்துட்டு வெண்பா கிட்ட சொ சொல்லிகிட்டே வந்து வீட்டை விட்டு கிளம்புறாங்க. வீட்டை விட்டு கிளம்பி நேராக வந்து எங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் போகிற போக வேண்டிய இடத்துல வந்து கரெக்டாக வந்து போய் அந்த பிளானை வந்து கரெக்டாக கச்சிதமாக வந்து முடிக்கிறதுக்கான வழியை வந்து தேடிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.